கிழிச்சி குடி அகலமாக
பானை நடத்து பானை நடத்து.
பானைலாம் மட்டும் கிடந்த அந்த பானை
பானடு பானடு மக்கள் இங்கே கொண்டு வா. ராஜவேலு கூட்டம். நாம் இப்போ டெய்லி வந்து எந்த நாளும் வெறுமை பால் சாப்பிடாது.
இல்லை முடியாது.
அப்போ ஒரு நாளைக்கு ஒரு சாப்பாடு. நேற்று வந்து முடியாங்கண்டு எருமைப்பாடு, இன்றைக்கு சம்பல், அழகான சம்பல்.
கொடுத்தா அனுப்பு.
ஆ அங்கே அதை ரை போகிறான், உள்ள படிச்சு போகிறான்.
எங்கட நாட்டுல என்ன இல்லை, பாலும் தேனும் இந்த நாட்டுல இருக்குது. சாப்பாட்டை பாரு, வேலையை பாரு, வேலையை கொடுக்கணும் மட்டும்.
ஆ ஒரு நாளைக்கு ஒரு சாப்பாடு சாப்பிட்டா தான் விவசாயி ரசித்தா வேலை செய்வான். எருமைப்பாடு டெய்லி கொடுத்தாலும் ஆட்கள் வேலை தான் இல்லை, நித்திர தொங்கிட்டு படுக்கிறான் பெரம்புச்சல்ல பொடிய அப்படியெல்லாம் இருக்கி. அதுதான் இன்றைக்கு இன்றைக்கு ஆட்களுக்கு
ஆ
நீ தான் நீ போ.
சம்பல் தேங்காப்பு சம்பல்.
எப்படி பிடிக்க?
அப்பா அடிக்கிறாரு, அப்பா வீடு படிவா.
அப்படிதான் பிடிக்க.
ஆ என்ன நடக்குது இப்ப?
ஆ சம்பல் போடுறோம் நாங்கள்.
ஆ வேலையை நடத்தணும். சம்பளை போட்டா சாப்பிட்டா எரியணும் மம்பட்டி. ஆ
ஏனண்டா உங்களுக்கு டெய்லி எருமைப்பா தெரியுமே இல்லை, படுக்கிறீர்கள் செடிக்கிட்டு போனாப்ப மயக்கத்தில்
ஆ ஆ அப்படி.
வரம்பு
ஆஹா ஆ
கண்டு ஓ கண்டு படுக்கிற டைமுக்கு ஆக்களும் கழிக்கிறான்
சல்லையில வரம்பு சல்லையில
ஆ
கள்ளபொலி என்ன போடியாது எரி எரிகிறாரு வெங்காயம்.
வெங்காயம். ஆ
இன்றைக்கு மாசி சம்பல் அப்பா முடங்காத ஊரங்காட்டிருக்கிறாரு.
அப்பா முகத்தை பாரு, திரும்பி பாருப்பா.
இல்லாத சம்பல் பகுதி சம்பல் பகுதி கழிஞ்சு பார்த்து கேட்ட சரி போறாரு.
ஆ ஆ
அடிபுழுக்கும் விழாவை சேர்த்து சேர்த்து படுக்கிற போட்டா
நெடுக எருமை பால் கொடுக்க நித்திர வருதாக்கள். நித்திர வருது. வரம்பு சல்லையில போனா வரம்பு சல்லை கிடக்குறான்.
அதுதான் இன்றைக்கு சம்பலோட சாப்பாடு. நேற்று எருமைப்பாடு, இன்றைக்கு சம்பல்.
ஆ
ஆ விவசாயி என்னவோ பார்த்து இதை குமான் பண்ணி அடிக்கடி பார்த்துக்குங்க.
நாங்க விவசாயி. நாங்க ஓ லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க.
ஆ ஷேர் பண்ணி டக் பண்ணி வேலையை பாருங்க.
எங்களையும்
என்னவோ உங்களுக்கும் பார்த்து லக்க பண்ணுங்க.
ஆறாள் பார்க்குறீங்களோ எங்களையும் பார்த்து உதவி செய்யுங்க.
ஆ ஆ என்னவோ பார்த்து செய்யுங்களாப்பா.
ஆ
நாங்களும் என்ன வயக்காட்டு வழியே இந்த வயல் வழியே கிடந்து கழித்த போடுறோம் நாங்களும்.
அங்க போ ஆவட்டியாவளி இருக்கிறோம். ஆவட்டியாவளி வயல்
ஆ
ஆபத்தியா வழி வெட்ட என்ன குளத்தோரம் மடிவா குளத்தையும் கொஞ்சம் ஒருத்துக்க.
உங்களுக்கு விளங்கும்.
அங்கே நம்ம மிஷின் டிரைவரு அவன் என்ன சாப்பாடாம் சாப்பாடாம் வந்து ஜாக பார்க்குறோம். அவனுக்கு தான் இப்போ வேகமாக சம்பல் போட முடியும்.
பான் பானை தூக்கி பானை தூக்கி வை.
பால் எடு, பால் எடுத்து வைங்க. ஆ பால் மிதிக்கு அதை பாலை அதை பின்னரும் காய்ச்சி குடிப்போம்.
இன்ன மதியம்
நான் மதியம்.
முடியாங்கண்டு பாலை கறந்து வந்திக்கிறேன்.
ஓ பால் மனுகளை கொடுத்தா தானே கொஞ்சம் அளவுக்கு ஒப்பத்தில் ஆக்களை கொண்டு
ஆ
நெடுக கொடுக்கல, நெடுக கொடுக்கல, படுக்கிறாங்க, படுக்க போடுறாங்க.
சம்பல் இது கடுஞ்சம்பல்.
சம்பல் இது தக்காளி போனால் நாதிரிக்கு நாதையம் போட்டால் இளம்பி நிற்பாங்க.
தக்காளி பழம், வெங்காயம், கொச்சிக்காய்.
இது பானை தூக்கி வைங்க, பட்டுங்க பானை.
இந்தா நீ இருக்கு பாப்போம் கொஞ்ச நேரம், நான் நின்று காய்க்கிறேன்.
பானை போட்டு
அதான் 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 அதான்
ஆ
வெட்டுங்க.
கதை.
ஆ, எங்கட நாட்டில என்ன தொழிலை
வெட்டுறதுக்கு கத்தி வேணுமையாப்பா.
கத்தியை கொடு, கத்தியை கொடு, கத்தியை கொடு, கத்தியை கொடு, வெட்டுணும்.
விட தொழிலா? ஆ, தொழிலை விட தொழிலா, அதுதான் வேலை. வந்து பாருங்கள், எங்களையும் பாருங்கள், திரும்பி பாருங்கள், நாட்டை பாருங்கள், எங்க தேசத்தை.
ஆவட்டி ஆவலி வெட்டு, ஆவட்டி ஆவலி தெரியும் கொஞ்சம் பேருக்கு.
நாங்கள் இப்போ அடுத்த நடவடிக்கை இது முடிச்சோம்னா இன்னொரு வயலுக்கு இறங்குவோம்.
ஆ, அடுத்த நடவடிக்கை
ஓ
நாங்கள் ஒரு டீம் விவசாயி.
எங்களை. ஆ, எங்களையும் பார்க்கிறீர்கள்.
நாளை கொழும்பு நாளைக்கு கொழும்பு ரோட்ல நான் கொழும்பு ரோட்லேயும் வீடியோ போடுவோம் மாவேலி வயலுக்குள்ள.
மம்ப மம்பட்டி மம்பட்டியை நீட்டி வச்சு மம்பட்டியை ஓ இங்கேதான் ஒதுக்கி இங்கே அவனே கொடுத்தோம் காலமும்.
ஆ, ஏ.
சரி, கட் பண்ணு.
கட் பண்ண போதும்.
போன்.